ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். கற்றார் பற்றறுக்கும் பிறவி பெருங்கடலே பற்றா வந்து அடியேன் பிறந்தேன் பிறந்த பின்னை வற்றா நீர் வயல் சூழ் வயலாலி அம்மானை பெற்றேன் பெற்றதும் பெற்றதும் பிறவாமை பெற்றேனே. கற்றார் பற்றறுக்கும் பிறவி பெருங்கடலே பற்றா வந்து அடியேன் பிறந்தேன் பிறந்த பின்னை வற்றா நீர் வயல் சூழ் வயலாலி அம்மானை பெற்றேன் பெற்றதும் பிறவாமை பெற்றேனே. ரொம்ப கஷ்டமான பாசுரம் இல்லை. கற்றார் மெய்யுணர்ந்தவர்கள், அறிந்தவர்கள், அவர்களுக்கு எல்லாம் தெரியும். கற்றார்கள் அவர்கள். அவகா பற்றறுக்கும், அவர்கள் ஒரு பற்றை அறுத்து விடுவார்கள். அந்த பற்று எது? பிறவி பெருங்கடல் என்னும் பற்றை அறுத்து விடுவார்கள் கற்றவர்கள். அதான் அர்த்தம். கற்றார் பெற்றறுக்கும் பிறவி பெருங்கடல். அந்த பிறவி பெருங்கடலையே நான் பற்றா வந்து அடியேன் பிறந்தேன். ஆனால் நான் என்ன பண்ணேன், அந்த பிறவி பெருங்கடலையே ஒரு பற்றாக கொண்டு நான் வந்து பிறந்தேன். அதாவது படித்தவர்கள், ஞானமுள்ளவர்கள் இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து பற்றறுக்க விரும்புவார்கள், பற்றும் அறுத்து விடுவார்கள். ஆனால் நானும் பிறவி பெருங்கடலையே பற்றாக கொண்டு வந்து பிறந்தேன். ஆயிடுத்து புரிஞ்சிருந்த உங்களுக்கு. ஆனால் எனக்கு ஞானம் இல்லை, அதான் அர்த்தம். பிறந்த பின்னை பிறந்தேன், அதுக்கப்புறம் என்னாச்சு? வற்றா நீர் வயல் சூழ் வயலாலி அம்மானை பெற்றேன். என்னமோ பிராப்தி கிடைச்சது. இந்த வயலாலி பெருமாளை, அவரோட பெருமாளி பெருமானை நான் பெற்றேன். எனக்கு பிராப்த் அவருடைய தரிசனம் கிடைத்தது வச்சுக்கோங்க. அவருடைய அவருக்கு ஆளானேன். அப்படி ஏதோ நடந்துடுத்து. பிறந்த பின்னை வற்றா நீர், தண்ணி எப்பொழுதுமே வற்றாதான். எங்கே அந்த மாதிரி இருக்கிற வயல்கள் சூழ்ந்த வயலாலி, வயல் திருப்பி வயல் வந்திருக்கு, அது திருவாலியம்மானை பெற்றேன். அவர் அவரிடம் போய் சேருவதற்கான பாக்கியத்தை பெற்றேன். புரிஞ்சுக்கலாம் நம்ம. நான் வந்து பிறவி பெருங்கடலையே பற்றாக வந்து பிறந்தேன். உண்மையான ஞானம் உள்ளவர்கள் பிறவி பெருங்கடலிருந்து விடுபட ஆசைப்படுவார்கள். என்னமோ பிறந்த அப்புறம் பை சான்ஸ் யாரோட கிரேஸ்னாலேயோ பெருமாளோட கிரேஸ்னாலேயோ என்னமோ நான் வந்து வயலாலி பெருமானை பெற்றேன், அவருக்கு ஆளானேன்.
பெற்றதும் பிறவாமை பெற்றேனே. அந்த மாதிரி வயலாலி அம்மானை நான் பெற்ற பிறகு நான் பிறவாமை பெற்றேனே, நான் எனக்கு பிறவி இல்லை என்று ஆயிற்று அப்படின்னு முடிக்கிறார். பெற்றதும் பிறவாமை பெற்றேனே, பெருமானை அடைந்த பிறகு எனக்கு பிறவி என்பது இல்லை என்று ஆயிற்று பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கற்றார் பற்றறுக்கும் பிறவி பெருங்கடலே பற்றா வந்து அடியேன் பிறந்தேன் பிறந்த பின்னை வற்றா நீர் வயல் சூழ் வயலாலி அம்மானை பெற்றேன் பெற்றதும் பிறவாமை பெற்றேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.